தரிக்காமல் மகுடுகள் மறுதளித்து மானமே மண்டியிடாதே வீரமே வீழ்ந்து விடாதே என்ற திராவிட இயக்கத்தின் போர்வால்.
அந்த கார்லெஸ் மிகி கீழே கொடுங்க சார்.
அண்ணா டாக்டர் செழியன் அண்ணா அவர்களையும் மற்றும் கெங்கவல்லி ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சித்தார்த்தன் அண்ணா அவர்களையும் வருக வருக என அன்போடு பாசத்தோடு வரவேற்கிறோம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கூலமேடு கிராமத்தில்
ஆத்தூர் வட்டம் கூலமேடு கிராமத்தில் 18/1/2026 நாளாகிய
18/1/2026 நாள் இன்றைய தினம் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர்களுக்கும் மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர்களையும் மரியாதைக்குரிய வருவாய் வட்டாட்சியர்களையும் மரியாதைக்குரிய கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநர் அவர்களையும் கால்நடை பராமரிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் SR சிவலிங்கம் அவர்கள் பச்சை கொடி அசைத்து ஜல்லிக்கட்டு விழாவை துவக்கி வைக்கின்றார்.
இன்றைய தினம் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்ட
ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, ஜோர கைத்தட்டி பார்ப்போம். நம்மளுடைய ஜல்லிக்கட்டு விழா இனிமே ஆரம்பமாகின்றது. பச்சை கொடி அசைத்து நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் துடிக்காதீங்க,
மாவட்ட அண்ணன் மாவட்ட செயலாளர்கள் டிஆர் அவர்கள் தொழில் வைக்கிறார்கள். கொடியை சித்து விட்டார். சென்று விட்டது.
ஜோர கைத்தட்டி.
நீண்ட
சாமி மாடு 3 மாடுமே சாமி மாடு தான். ஏப்பா விழா கொலை பிடிக்க சொல்றாங்க, ஏப்பா விழா கொலை பிடிக்க சொல்றாங்க, பிடிங்க.
மத்தவங்க வெளியில வாங்க.
மாடு வாங்க.
மாடு தவிர மத்தவங்க வெளியில வாங்க.
மாவட்ட செயலாளர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாவட்ட செயலாளர் அண்ணன் SR சிவலிங்கம் அவர்களும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வெளியில வாங்க.
ஏ மாட்டை பிடிப்பா நீ, மாடு பிடிக்கிற மாட்டை பிடிக்கலாமா? தளபதியார் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாடு தங்க தளபதி மாடு பிடிச்சு பாரு. ஏத்தக்கார் நெருங்கியா பாப்போம். ஏ கூலமேடு கொப்பளிக்கணும். ஏத்தக்கார் நெருங்கியா, ஏத்தக்கார் அண்ணாச்சி நெருங்கிய மாட்டை பிடிச்சு பாரு. மார்மல மாஞ்சா இருந்தா மாட்டை புடி. மண்ணின் மைந்தர் கிழக்கு மாவட்ட செயலர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் SR சிவலிங்கம் அவர்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் பிடிக்கலாமா வேணாம்? நாம் மாடு பிடிக்கலாமா சாய்மாடு ஒதுக்கி என்ன சொல்றீங்க? விழாக்குழும் பிடிக்க சொல்லிட்டா விட சொல்லிட்டா? சாய்மாடு பிடிக்காத பிடிக்காத ஒதுங்கி ஒதுங்கி தொட்டு தொட்டு கும்பிடுங்க. ஏய் சாய்மாடு தொட்டு கும்பிடுங்கயா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வீரர்கள் மாட்டை பிடிக்காத தொட்டு கும்பிடுங்க. மாடு வீரர்கள் தொட்டு கும்பிடுங்க. சாய் மாடு சாய் மாடு பிடிக்கூடாது.
ஆடு ஆடு பாத்துருங்க, சாய் மாடு தொட்டு கும்பிடுங்க. கூலமேடு ஜல்லிக்கட்டு தலைவர் மாணிக்கம் சிலம்பு மாடுப்பா. கூலமேடு ஜல்லிக்கட்டு மாணிக்கம் சிலம்பு மாடு. மாவட்ட செயலாளர் செங்கல் அரிசில வழக்க பரிசு வழங்கப்படுகின்றது. அருள் வாங்க பரிசு வாங்குங்க. நம்முடைய மாவட்ட செயலர் கையில பரிசு வாங்குங்க. பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் நம்முடைய மலையேஸ்வரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய பாராளுமன்ற ஆஹா அழகுடா அழகுடா, சூப்பர் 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 தம்பி, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாவட்ட செயலாளர் அவர்களும் முன்னாள் ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அடுத்த மாடு கூலமேடு கண்டெடுத்த சிங்கம், தமிழகத்தின் தங்கம், கூலமேடு ஜல்லிக்கட்டு நாயகன் கூலமேடு சசிகுமார் டாக்டர் உதயநிதி, டாக்டர் உதயநிதி ஸ்டாலின் மாடு. தங்க தளபதி, தங்க தளபதி, மக்கள் தளபதி, மகத்தான தளபதி உதயநிதி ஸ்டாலின் மாடு. ஏ தங்க தளபதி, வருங்கால தளபதி, இன்றைய தளபதி, நாளை தளபதி சசிகுமார் மாடு. சசிகுமார் போயே போட்டாரா? ஏ சூப்பர் ஸ்டார் சசிகுமார் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாடு. சூப்பர் ஸ்டார் மாடு பேச்சுப்பா. அடுத்த மாடு இல்லப்பா. எப்பா விழாக்குள்ள ஓரம் போயிருங்க, விழாக்குள்ள ஓரம் போயிருங்க.
அந்த வெள்ளை சட்டையில் நிக்கலாம் வெளியே வாங்க. இந்த விழா கமிட்டி எல்லாம் வெளியே, மாடுபிடி வெளியில வா.
5 பேர் தான் வெளியே போயிருங்க.
மாடுபிடி வெளியில வா.
ஒரு மாட்டுக்கு ஆஹா சூப்பர் மாடியா.
அந்த ஒயிட்
வர மாடு சேலம் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எக்ஸ் எம்எல்ஏ கு சிதம்பரம் மாடுப்பா.
பேட்ச் கொடுத்தவங்க வெளியில வாங்க.
சேலம் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் எக்ஸ் எம்எல்ஏ கு சிதம்பரம் மாடுப்பா. அழகுடா, ஆ சூப்பர் மாடுயா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறும்.
ஏ 5 பேர் மட்டும், 5 பேர் மட்டும். ஏ மணிவண்ணா, ஏ மணிவண்ணா, சீனா, மோகன்ராஜ், சேதுபதி 5 பேர் மட்டும் சார்.
வெளியே வாங்க தம்பி, வெள்ளை சட்டை வெளியில வாங்க. பாப்பா தம்பி, மாட்டுக்காரங்க வெளியில போங்க.
டேய்.
பிள்ளையார் பாளையம் மணி மாடுப்பா. தொங்குமணி கொங்குமணி கூலமேடு நங்கரா மில்க் தம்மம்பட்டி நங்கரா டேரி வழங்கும் ஒரு அண்டா, நங்கரா மில்க் வழங்கும் ஒரு அண்டா. பிள்ளையார் பாளையம் மணி. ஏ பிள்ளையார் பாளையம் மணி. அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு. எங்களுக்கு தெரியல விழாக்குள்ள பிரைஸ் கொடுக்க ஆள் இல்ல. ஒரு கட்டா கொடுங்க, கட்டா சீட்டை வாங்கி கொடுங்க. கட்டா பேர் சொல்லுங்க, ஏன் கொடுமை பண்றீங்க? சீட்டை வாங்கி கொடுத்தா கொடுப்பா.
இங்க கவனிங்க, இது எதுக்கு உட்காந்துருக்காரு?
அது கீழே போட்டு
இது இடமா இது? ஹலோ, இடமா இது?
அடுத்த மாடு கந்தசாமி புதூர் VS கிருஷ்ணர் மாடுப்பா. கந்தசாமி புதூர் VS கிருஷ்ணர் மாடு.
உட்கார இடமா?
வேலன் கிறிஸ் தீவனம் வழங்கும் ஒரு அண்டா.
தனியா கொண்டு அவெல்லாம் ஏறி வந்து
பெரம்பலூர் வேலன் கிறிஸ் தீவனம் வழங்கும் ஒரு அண்டா.
பா, அவரை வெளியே கூட்டு போங்கன்னு சொல்லிட்டேன்.
கந்தசாமி புதூர் VS கிருஷ்ணர் மாடுப்பா.
தம்பி கேட்க மாட்டியாப்பா? எல்லாரும் போய் மேல விளையாடுதா? அந்த சந்தில் நின்று பாரு, அந்த அந்த கேரிடர் போய் நின்று பாரு. பாரு, ரெண்டு பேரிகேடு நடுவில் நின்று பாரு. மீதி உள்ள
நான் மைக் மத்த சவுண்ட கம்மி. VS கிருஷ்ணர் மாடுப்பா. கந்தசாமி புதூர் VS கிருஷ்ணர் மாடு. பெரம்பலூர் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆஹா ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். அழகுடா. கூலமேடு முருகனை நினைவாக ஆரா குரூப்ஸ் கேப்டன் வல்லரசுப்பா.
அந்த மேடையில கீழே
கூலமேடு முருகன் நினைவாக ஆரா குரூப்ஸ் கேப்டன் வல்லரசு மாடுப்பா.
வெளியே வை, கீழே.
சோபனாபுரம் ஆனந்த் வழங்கும் அடுப்பு. அடடா அழகுடா அடடா அடடா, சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெறுதுப்பா. எங்க பேர் இருந்து கூலமேடு ஆரா குரூப்ஸ் ராஜாவின் வேலுப்பா. LRS transport. Aditya milk வழங்கும் ஒரு பவனி. ஆதித்யா மில்க் வழங்கும் ஒரு பவனி. அழகுடா சூப்பரா அழகுடா அழகு அப்பா மாடு திறமரங்கம் ஒரு அடுப்புப்பா. ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த் வழங்கும் ஒரு அடுப்பு. அருமையான மாடு எனக்கு முடிஞ்சா புடிச்சுப்பாரு. Super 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 super. ஜோர கைப்பற்றி வச்சு குண்டு மணி 1 கிலோ நெல்லு. 5000 பணம், 5000 பணம். ஏ நல்ல பாம்பு. 110வது வாடி, 110வது வாடி 5000 பணம். கூலமேடு குண்டுமணி, கூலமேடு குண்டுமணி. அண்ணா தட்டு தங்கம் கண்டெடுத்த சிங்கம் மன்னாதி மன்னா மாடு பிடிக்க மாவீரா தெம்புற திறமைத கட்டுமணி கைது புடிச்சுப்பார். சூப்பரா அடே அடே அப்ப மாடுப்பா. கூலமேடு அருண் பாண்டியன் ADMK ஒன்றிய இணை செயலாளர் மாடு. கூலமேடு அருண் பாண்டியன் ADMK ஒன்றிய இணை செயலாளர் மாடு. சோமநாதபுரம் ஆனந்தன் வழங்க ஒரு அடுப்பு. கூலமேடு சார் வேற ஒரு அண்ணன் முறையை சொல்லுவாங்க. ஆஹா அழகுடா சூப்பர் சூப்பர். அருமையான காலை, அருமையான வீரர், அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற அந்த வீரர் தூக்குப்பா. கசாப்பு கடை பெருமாள் மாட்டு பேர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜல்லிக்கட்டு நலசங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முதல் வீரர். ஆஹா சூப்பர். கசாப்பு கடை அழகுடா. எப்பா ஜோரா கை தட்டுப்பா. இந்த பேட்சில முதல் வீரர்.
சேலம் மாவட்டம் Pappanaickenpatti KP brothers Narasimha Aditya milk வழங்கும் ஒரு அண்டா. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி விட்டு, தம்பி தம்பி விட்டுங்க, விட்டு விட்டு தம்பி தம்பி 3 அடிக்குள்ள புடிச்சுக்க. கூலமேடு ஊராட்சி மன்ற தலைவர் ஓமையப்பன் ஏடிஎம்கே எடப்பாடி அவர்கள் வந்த மாடு சேவாமூர்த்தி கோவில் மாடுப்பா. போடி லட்சுமணன் மாடு அமரன். இந்த மாட்டிற்கு சோழனவர் ஆனந்த வழங்கும் ஜல்லிக்கட்டு விழா அரசாங்கம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை. மாடுபிடி வீரர் வீரர் அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர்கள் ஜோரா கைத்தட்டு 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 ஜோரா கைத்தட்டு. விடுங்க விட்டுங்க. அந்த வீரரை பாராட்டி மாவட்ட செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த மகேஸ்வரன் அவர்களும் மாவட்டம் எஸ்ஆர் என்னடா மாடு பிடிச்சா கொடுக்குறீங்க? ஒரு பெரிய பிடிச்சா கொண்டா நல்லா பிடிச்சிருக்காடா.
மாடு உள்ள போது பாரு, இழுத்து விடு.
நோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் போகணா. அருமையான மாடு, நல்ல வீரர். அடுப்பு தரீங்க. ஏ மாடு போயிடுச்சா? இந்த மாடு போயிடுச்சா? கூலமேடு ஏடிஎம்கே கிளைக்கழக செயலாளர் முத்து ராமதாசன் அந்த மாடு அழகர் மலையாள கோவில் மாடுப்பா. செவலூர் பார் நலத்தம்பேடு மாடு. கூலமேடு ஏடிஎம்கே. ஆ சூப்பர் மாடு, அருமையான மாடு. தேனி மாவட்டம் போடி லட்சுமண மாடுப்பா. கூலமேடு கரக்கார முத்து படையாச்சி மாடு. வெள்ளூர் நாடு தேனி மாவட்டம் போடி லட்சுமண மாடுப்பா. ராமலிங்க படையாச்சி பேரன் சஞ்சராஜ் வந்த மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பாண்டியன் பிரதேச மாடுப்பா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் JKS மாடு. மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் SR சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புல்லட் ஜெயராம, புல்லட் ஜெயராம JKS Kannan மாடு. எப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாவட்ட முரளி நினைவாக ஒயிட் கலர் மாடு. இந்த மாட்டிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் SR சிவலிங்கம் அண்ணா மற்றும் மகேசன் வழங்கும். ஏ மாட்டை விட்டுப்பா விட்டுப்பா. ஏ பிடிக்காத, இந்த மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவேன். ஏ இந்தாப்பா, ஏ இந்த மாட்டுக்கு பரிசு கொடுத்துரு. ஏ கொடுத்துருக்காங்க டோக்கனு.
இந்த மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் அண்ணா மற்றும் மலையரசன் அண்ணா இருவரும் வழங்கிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இருவரும் வழங்கிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்த மாடு. ஏய் மாடு விடாத, ஏய் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு நிக்குது. ஏ மாடு நிக்குது, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு நிக்குது. ஏ மாடு கூலமேடு சுகுணா மெடிக்கல்ஸ் அழகர் மாடுப்பா, கனகராஜ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் அண்ணா மற்றும் மலையரசன் அண்ணா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மலையரசன் அண்ணா அவர்களும் எஸ் ஆர் சிவலிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் இருவரும் இணைந்து வழங்கிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கூலமேடு ஒரு அடுப்பு.
குதிச்சு ஓடிறானே.
கூலமேடு ஆரா குரூப்ஸ் இன்ஜினியர் பாலா அவர்களின் மருதநாயகம்.
ஏ தம்பி என்ன சத்தம்? ஏ இறங்கு.
ஆகியப்பட்ட இளையராஜா. எல்லாரும் விழா கமிட்டி கொஞ்சம் போங்க, விழா கமிட்டி கொஞ்சம் போங்க. சோமனாபுரம் ஆனந்த மாட்டை உள்ள விடுங்க. கூலமேடு பெரியசாமி கோவில் மாடு விஷால்பா. ஆ சூப்பர் மாடு, மாடு வெட்டு பெறுதுப்பா. அடுத்த மாடு கூலமேடு கொண்டி மாணிக்கம் சின்ன கண்ணுப்பா. கூலமேடு கொண்டி மாணிக் சார், சார் 108 வாங்க சார், சார் 108 வாங்க. ஒருத்தர் சீரியஸாக ஸ்டேஜுக்கு அடியில. கூலமேடு கொண்டி மாணிக்கம். ஏய் டோர் க்ளோஸ் பண்ணுங்கயா, ஏய் நீங்க டோரை க்ளோஸ் பண்ணுங்க. எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஸ் ஆர் சிவலிங்கம் மற்றும் மலையரசன் அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. இந்த மாட்டுக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பரிசுகளை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வரமாடு கூலமேடு வெள்ளிக்கண்ணன் கோளாறு மாடுப்பா வேதா. கூலமேடு வெள்ளிக்கண்ணன் கோளாறு மாடு வேதா. அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மற்றும் மணியரசன் அவர்களும் இணைந்து வழங்குகின்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ மாட்டை பிடிக்காத, விட்டுப்பா விட்டுப்பா. ஆனந்தன் வழங்கும் ஒரு அடுப்பு. என் கைக்கு என்ன டோக்காத படிக்க முடியும், நீங்க மாச்சரை படிக்க கோச்சுக்காதீங்க. கடம்பூர் கரிகாலன் சாய் பிரிக்ஸ் மணிமாடு.
அருமையான மாடு. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி பாப்பா. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா புடி தம்பி, இன்னும் ஒரு படி புடி எக்ஸ்ட்ரா புடி விட்டுறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரரை பாராட்டி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மகேஷ் அவர்களும் ட்ரெஸ்ஸிங் கொடுப்பார்கள். கடம்பூர் மெடிக்கல் மதிமாடு பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மற்றும் மகேஷ் அவர்களும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆளுடா கவுடன் முன்னாள் கடம்பூர் சந்திரன், கடம்பூர் சந்திரன் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சந்திரன், கடம்பூர் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சந்திரமாடு. ஏ சந்திரமாடு. முத்து மணி சர்வமாடு. திமுக கிளை செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் மாடுப்பா. ஜல்லிக்கட்டு நாயகன் மாவட்டம் எஸ் ஆர் சிவலிங்கம் அவருடைய அன்பு தம்பி போர்ப்படு தளபதி சோழமுத்து மாடு. இந்த மாடு இல்லையா? ஏன் 10 நிமிஷம் பேசிட்டு போய் இருப்பாங்க பாட்டுல. ஏ இந்த மாடு, இந்த மாடு கூலமேடு முத்துமணி மாடு போய் அங்கமுத்து ஏவியர் மாடுப்பா. சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி அங்கமுத்து ஏவியர் படையப்பா. சோழனாபுரம் ஆனந்த வழங்கும் அடுப்பு, சோழனாபுரம் ஆனந்த வழங்கும் அடுப்பு. நாகியம்பட்டி அங்கமுத்து ஏவியர் படையப்பா, படையப்பா புடிச்சுப்பார், புடிச்சுப்பாரு. ஐ ஐ ஐ ஐ super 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 super. தலைமே அதிர்வு, தலைமே அதிர்வு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ super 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 super. அடா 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 அடே அப்பா கூலமேடு கொக்கலுங்கய்யா. ஜேகே எக்ஸ்பிரஸ் பா சண்டேரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சிவலிங்கம் அவர்களும் மகேசன் அவர்களும் இணைந்து வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டை புடிச்சா 1000. ஏ மாட்டை புடிச்சா 1000 ரொக்க பணம். கூலமேடு தங்கராசு, கூலமேடு தங்கராசு ஜெயக்குமார் மாடு ஜேகே எக்ஸ்பிரஸ், ஜேகே எக்ஸ்பிரஸ். தொட்டுப்பார், தொட்டுப்பார். அப்பா கொல்லிமலை சதீஷ் வர மாடு. கொல்லிமலை சதீஷ் மாடுப்பா. மாடு வெட்டி நீ வெட்டி விடுவ. கொல்லிமலை சதீஷ் மாட்டுக்கு சோமநாதம் ஆனந்த் வழங்கும் ஒரு அடுப்பு. அண்ணா மைக் செட்ல கொஞ்சம் சவுண்ட் வந்து கொஞ்சம் எந்த எக்கோ வரும் லைட்டா, கொஞ்சம் சவுண்ட் பத்தல. நம்ம அண்ணன் மரியாதை சூப்பரா இருக்கும். நான் கள்ளக்குடி வருவேன், பயங்கரமா இருக்கும். அருமையான மாடு, மாடு பிடாரியம்மன் பாய்ஸ் பிடார் பிடாரண்டுப்பா. இந்த மாட்டுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும்.
எப்பா பேரிகார்டு உடைஞ்சிருச்சு, கொஞ்சம் பேரிகார்டுக்காரங்க விழா அடிக்கிறவங்க அன்னை மரியா, கொஞ்சம் பேரிகார்டுக்காரங்க அன்னை மரியா பேரிகார்டுக்காரங்க வாடி வாசலுக்கு பேரிகார்டு உடைஞ்சு போச்சு. கூலமேடு காரசிங்க ரமேஷ் மாடு வேதாளம். பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கும் மலையரசன் மற்றும் எஸ் ஆர் சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரெண்டு பேரும் பரிசு மேல கொட்டுறாங்க, பிடிக்க ஆள் இல்ல. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மலையரசன் அவர்களும் பரிசுகளை வாரி வாரி வழங்குறாங்க, பிடிக்க ஆள் இல்ல. பிடிச்சு பாரு பார்ப்போம், நெருங்கிய பார்ப்போம். கூலமேடு ஜல்லிக்கட்டா பாலமேடு ஜல்லிக்கட்டா, மதுரை மாவட்டமா சேலம் மாவட்டமா? அண்ணா மண்ணாதி மண்ணா மாடு வரைக்கும் மாவீரா. பிடிச்சு பாரு. சிங்கமரா சிங்கமரா தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. முயற்சி. பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகு அழகுடா, சூப்பர் மாடு. நாரியம்பட்டி எம் ஸ்ரீராம் மாடுப்பா, எஸ்பி தோட்டா. இந்த மாட்டிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அஇஅதிமுக மாவட்ட கழக செயலாளர் இளங்கோ அவர்கள் அன்பு தம்பி நாகியம்பட்டி எம் ஸ்ரீராம் எஸ்பி தோட்டாப்பா. இந்த மாட்டிற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அனைத்து மாடுகளுக்குமே சூப்பரா பரிசு போட்டிருக்காங்க, புடிங்கப்பா. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மலையரசன் அவர்களும் பரிசுகளை வாரி வாரி வழங்குறாங்க, பிடிக்க ஆள் இல்ல. அப்படி கூட சிங்கத்தமிழா சிவாஜி கணேசா 5 5 5 கழிச்சா விட மாட்டேன். அழகுடா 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 அற்புதம். ஏ விட்டாத, ஏ விட்டாத, ஒரு படி மட்டும் புடி, இன்னும் ஒரு படி மட்டும் புடி, ஒரு படி மட்டும் புடி. அழகுடா அற்புதம்டா மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெறப்பா. என்கேபி வி கே அழகர்ப்பா. எம்பி மலேசவடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த சிங்கத்தை புகழ்பெற்ற மஞ்சினி, புகழ்பெற்ற சேலம் மாவட்டம் மஞ்சினி சுரேந்தர் நவீன் மாடு முட்டைக்கோசு. புகழ்பெற்ற மஞ்சினி சுரேந்தர் நவீன் முட்டைக்கோசு. இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ மஞ்சினி சுரேந்தர் நவீன் மாடு, மஞ்சினி சுரேந்தர் நவீன் மாடு முட்டைக்கோசு, முட்டைக்கோசு ஒரு புடிச்சுக்கோ, முட்டைக்கோசை புடிச்சு வெட்டி சமைச்சு சாப்பிடு. ஆஹா ஆஹா சூப்பரா சூப்பரா சூப்பர். முட்டைக்கோசு மாதிரியே சம்முன்னு. மஞ்சினி சுரேந்தர் நவீன் மாடு முட்டைக்கோசு டூ, முட்டைக்கோசு டூ. பாராளுமன்ற உறுப்பினர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆனால் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏ இந்த மாடுங்க, ஏ இந்த மாடு ஏ கைத்து முடிச்சுடு, ஏ ரோஸ்ல ஓட்ட கைத்து முடி. ஏ இந்த மாடு போன மாடியா? இந்த மாடு முன்னாடி போன மாடு. கூலமேடு போகல முட்டைக்கோசு மஞ்சு சுரேந்திரன் இருப்பா. மஞ்சினி ஏ மாடு பிடிக்கிற ஏத்தக்கார கோகுலு, கூலமேடு ஏத்தக்கார கோகுலு, கூலமேடு ஏத்தக்கார கோகுலு.